வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, தொழில்ல லாபம் கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரியான சாமி படங்கள் வச்சா கண்டிப்பா அந்த தொழில் வந்து சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச எங்கள சொந்தக்காரங்க பண்ணிட்டு இருக்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். பொதுவாவே நம்ம தொழில் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பண்றோம். அது மட்டும் இல்ல, அதுல பணம் சம்பாதிக்கணும், அதுல நல்லபடியா எந்த தடையும் இல்லாம நல்லபடியா எந்த திஷ்டியும் இல்லாம நல்லபடியா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருப்போம். லாபம் ஈட்டணும் அப்படின்னா கண்டிப்பா தொழில் பண்ற இடத்துல கடவுள் ஃபோட்டோ கண்டிப்பா இருக்கணுங்க. முதல்ல நம்ம விநாயகர் ஃபோட்டோ கண்டிப்பா அந்த இடத்துல இருக்கணும். அதுக்கப்புறம் உங்க குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தோட ஃபோட்டோ கண்டிப்பா இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துல நீங்க உங்களுக்கு விருப்பமானதை நீங்க வச்சுக்கலாம். அதுல மெயினா நமக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த தொழில் பண்றதுக்கு முக்கியமான ஒரு மூன்று தாங்க வேணும். அது என்ன அப்படின்னா கல்வியும் வேணும், செல்வமும் வேணும், வீரமும் வேணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கல்வினாலே சரஸ்வதி, செல்வம்னாலே பெருமாள், மகாலட்சுமி, குபேரன் இந்த மாதிரி. வீரம்னா துர்க்கை அம்மன். இந்த மாதிரி போட்டோஸை நீங்க கண்டிப்பா வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், எந்த நஷ்டமும் இல்லாம கண்டிப்பா லாபம் கிடைக்கும். எதுக்காக அப்படின்னா கண்டிப்பா ஒரு தொழில்ல சரஸ்வதி போட்டோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அறிவு இருந்தாதான் கண்டிப்பா தொழில முன்னேற்றம் முன்னேற்றம் ஈட்ட முடியும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு மேலும் மேலும் ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சி அந்த தொழிலை முன்னேற்றம் அடைகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா அறிவு இருந்தா மட்டும்தான் முடியும். அறிவு மேம்பட அந்த இடத்துல தொழில்ல லாபம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பா அறிவு மேம்பட்டா மட்டும்தாங்க அந்த இடத்துல நம்ம மேலும் மேலும் புது புது ஐடியாவா கொடுத்து அந்த லாபத்தை நம்ம ஈட்ட முடியும். அப்படிங்கும்போது கண்டிப்பா சரஸ்வதி போட்டோ அந்த இடத்துல கண்டிப்பா இருக்கணுங்க. அப்புறம் பணம் இருந்தால் தான் தொழில் நடத்த முடியும், லாபம் ஈட்ட முடியும். அப்படிங்கும்போது பெருமாள் ஃபோட்டோ வச்சுக்கலாம், நீங்கள் லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சுக்கலாம், குபேரன் இந்த மாதிரி நீங்கள் படமும் வச்சுக்கலாம். அதே மாதிரி வீரம், அதாவது தைரியம் நமக்கு அந்த இடத்துல வேணும். தொழிலில் கண்டிப்பாக போட்டி பொறாமை இந்த மாதிரி எல்லாம் இருக்க தான் செய்யும். அதை அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தைரியம் இருந்தால் மட்டும்தாங்க முடியும். இந்த மாதிரி ஃபோட்டோவை நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் நல்ல லாபம் ஈட்ட முடியுங்க. கண்டிப்பாக இந்த தொழிலில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு லாபம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் என் கடை சின்ன கடை, எனக்கு இவ்வளோ பெரிய ஃபோட்டோஸ்லாம் இவ்வளோ ஃபோட்டோவும் என்னால் வைக்க முடியாது அப்படின்னா சின்ன ஃபோட்டோவை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி உங்கள் விநாயகர் விநாயகர் ஃபோட்டோ, குலதெய்வம் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் நீங்கள் கல்வி, செல்வம், வீரத்துக்கு தகுந்தான இந்த மூணு சம்மந்தப்பட்ட இந்த ஃபோட்டோஸையும் நீங்கள் கண்டிப்பாக வ பூஜை ரூம் கண்டிப்பாக நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வச்சுட்டு டெய்லி அதுக்கு ஒரு தீபம் ஏற்றுனா போதும். இந்த இத்தனை ஃபோட்டோவையும் ஒரே இதில் வச்சு ஒரு சின்ன ஸ்டாண்ட் வச்சு அதில் நீங்கள் டெய்லி தீபம் ஏற்றணும். அந்த நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக சாம்பிராணி புகை கண்டிப்பாக போடணுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல எந்த போட்டி, பொறாமை, திருஷ்டி இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக உங்கள் தொழிலில் லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் தொழில்னாலே போட்டி பொறாமை எல்லாம் இருக்க தான் செய்யும். இந்த தொழில் திருஷ்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். தொழிலில் லாபம் ஈட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில கண் திருஷ்டி விழதான் செய்யும். நமக்கு தொழிலில் லாபம் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கண் திருஷ்டி, பொறாமை இந்த மாதிரி வரதான் செய்யும். அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.